அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இப்போ சமீபத்தில் கொடுத்த கொஸ்டின்ஸில் இது வரைக்கும் மேபி கேட்கப்படாத கேள்விகளாக இருந்ததை ஒரு சின்ன வீடியோ தொகுப்பாக பார்க்கலாம். முதல் கேள்வி பாருங்கள். எட்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு ஒய் ஈக்குவல் டு பதினெட்டு, நாலு எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு ஒய் ஈக்குவல் டு ஒன்பது ஆகிய நேர்கோடுகள் சந்திக்கும் புள்ளியின் வழியாகவும். ஸோ ரெண்டு கண்டிஷன் இருக்கும் இந்த மாதிரி கணக்குகளில். ஸோ இந்த ரெண்டு புள்ளி சந்திக்கும் வழியாகனா இந்த ரெண்டையும் தீர்த்தோம்னா, தீர்க்க நம்ம சால்வ் பண்ணுவோம் இல்லையா, தீர்த்தோம்னா ஒரு எக்ஸ் ஒய் கிடைக்கும். அது அது ஒரு புள்ளி. அடுத்த புள்ளி பாருங்கள், அஞ்சு கமா மைனஸ் நாலு மற்றும் மைனஸ் ஏழு கமா ஆகிய புள்ளிகளை இணைக்கும் நேர்கோட்டு துண்டின் நடுப்புள்ளி. இந்த ரெண்டோட நடுப்புள்ளி. ஸோ அங்கே நம்ம நடுப்புள்ளி கண்டுபிடிச்சோன்னா ஒரு புள்ளி கிடைக்கும். அந்த இரு புள்ளிகளை வச்சு கண்டுபிடிக்கக்கூடிய அந்த நேர்கோட்டோட சமன்பாடு தான் இந்த கணக்கு. ஸோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், பட் கட்டாய கேள்விகளில் அதிகமாக கேட்க வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம். கொடுத்துருக்க அந்த ரெண்டு சமன்பாடை தீர்க்கிறோம். ஒய் மதிப்பென்ன எக்ஸ் மதிப்பென்னன்னு கிடைக்கிது. Just solve. First இதை அப்படியே வச்சுக்கிறாங்க. இந்த எக்ஸு இது எட்டு, இது நாலு, மூணு, அஞ்சுன்னு இருக்குது. கெழுக்களை பார்க்கணும். ஸோ இது த்ரீ ஃபைவ்னா இது ஃபைவால் பண்ணணும், இது த்ரீயால் பண்ணணும். ஸோ இது சிம்பிள். எட்டு நாலு இதை மட்டும் ரெண்டால் பண்ணால் போதும். மொதல் இதை அப்படியே வச்சுக்கலாம். ஸோ ரெண்டாவது வாய்ப்பாடால் பண்ணுறோம். ஒய்யின் மதிப்பு ஜீரோன்னு கிடச்சிருச்சு. ஒய்யின் மதிப்பை இந்த ரெண்டு சமன்பாட்டில் ஏதாவது ஒரு சமன்பாட்டில் பிரதியிட்டோம்னா எக்ஸ் மதிப்பு கிடைக்கும். ஸோ லாஸ்ட்டாக எக்ஸ் மதிப்பு என்ன கிடைக்குது? ஒன்பது கமா ஒன்பது பை நாலுன்னு கிடைக்குது. ஸோ இது ஒரு புள்ளி. அடுத்து அந்த கொடுக்கப்பட்ட ரெண்டு புள்ளிகளோட நடுப்புள்ளி ஃபார்முலா தெரியும் நமக்கு. X one plus X two by two, Y one plus Y two by two. அதில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா அந்த நடுப்புள்ளி கிடைக்கும். ஸோ இது ஒரு புள்ளி, இது ஒரு புள்ளி. இந்த ரெண்டு புள்ளியும் வச்சு தான் சமன்பாடு. நமக்கு இரு புள்ளிகள்னால் அந்த சமன்பாடோட வடிவம் எப்படிப்பா இருக்கும்? X minus x one by x two minus x one equal to y minus y one by y two minus y one. அதில் சப்ஸ்டியூட் பண்ணி தீர்த்தோம் அப்படின்னா, சால்வ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? அந்த சமன்பாடு கிடைக்கும். சரியா? ஸோ மூணு ஸ்டெப்பாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற கேள்வி கட்டாய கேள்வியில் கேட்டால் நம்ம வேறு வழி கிடையாது, அட்டன் பண்ணி தான் ஆகணும். ஸோ ரெண்டு சம ரெண்டு கண்டிஷன் இருக்கும். இரண்டு புள்ளிகள் கிடைக்கும். இல்லைன்னா ஏதாவது இணை செங்குத்து இந்த மாதிரி கூட கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நீங்கள் முதல் அந்த ரெண்டு புள்ளிகளோ இல்லைன்னா சாய்வு புள்ளியோ ஏதாவது ஒன்று கிடைக்கும். அந்த வடிவத்துக்கு கொண்டு வந்துட்டு அப்புறமா தீர்த்து கடைசியாக அந்த ஆன்சரை கொண்டு வரணும். இது வந்து பார்க்க அப்படி இருக்கும், ஆனால் ரொம்ப சிம்பிளான கணக்கு தான். என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். S one S two S three என்பன முறையே ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் n, two n, three n உறுப்புகளின் கூடுதல் எனில் எஸ் த்ரீ ஈக்குவல் டு மூன்று பெருக்கல் S two minus S one என நிறுவுக. முத எஸ்என் ஃபார்முலா, இது ஜென்ரலாக உள்ள ஃபார்முலாவை எழுதியிருக்கோம். ஃபஸ்ட்டு எஸ் ஒன்னை டிஃபைன் பண்ணுறோம். என்னன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ n by two into two a plus n minus one into d. அடுத்து எஸ் டூ முறையேன்னு வந்தாலே மொதல் இருக்குது மொதல் இருக்கிறதுக்கு ரெண்டாவது இருக்குது ரெண்டாவது இருக்குதுன்னு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அப்போ S two equal to two n by two into two a plus two n minus one into d.
எஸ் த்ரீங்கிறப்ப த்ரீ என், என் வர இடத்துல த்ரீ என் போடணும். ஸோ இதை எடுப்போம். இதை எடுத்துக்கிட்டு சால்வ் பண்ணோம்னா ஈக்குவல் டு எஸ் த்ரீன்னு கொண்டு வருவோம். S two minus S one. So அப்படியே S two minus S one போட்டிருக்கோம். இதிலேருந்து ஒரு என் பை டூவை காமனாக வெளியே எடுக்கிறோம். இங்கேயும் என் பை டூ இருக்குது, இங்கேயும் என் பை டூ இருக்குது, வெளியே எடுத்துக்கிறோம். இந்த டூவை உள்ளே மல்டிப்ளை பண்ணுறோம். Two into two A plus இந்த டியை உள்ளே கொண்டு போகிறோம். டூ என்டி மைனஸ் டி. அதே மாதிரி இங்கே இந்த என் பை டூ வெளியே வந்துருச்சு. Two A N D minus D. அடுத்து இந்த டூவை உள்ளே கொண்டு போகிறோம். இந்த என் பை டூ அப்படியே இருக்குது. நாலு ஏ நாலு என்டி மைனஸ் ரெண்டு, இந்த மைனஸை உள்ளே கொண்டு போகிறோம். மைனஸ் ரெண்டு A minus N D minus minus plus ஆயிரும். இப்போ இதை சால்வ் பண்ணுறோம். நாலு ஏல நாலு ஏல ரெண்டு ஏ போச்சுன்னா ரெண்டு ஏ, நாலு என்டியில் ஒரு என்டியை கழிச்சோம்னா மூணு என்டி மைனஸ் ரெண்டு டி ஒரு ப்ளஸ் டி. ஸோ இதான் பெரிய நம்பர், அதனால் மைனஸ் ஒன்று டி, ரெண்டில் ஒன்று போச்சுன்னா. இப்போ இதிலேருந்து டியை வெளியே எடுத்துக்கிறோம். அப்போ என்ன இருக்கும் இங்கே? மூணு என் மைனஸ் இந்த டியும் வெளியே வந்துச்சுன்னா ஒன் மட்டும் இருக்கும். இதுதான் S two minus S one. இதை இங்கிட்ட என்ன பண்ணியிருக்காங்கப்பா? மூணால் பெருக்கியிருக்காங்க. அதனால் மூணால் பெருக்கிறோம் ரெண்டு பக்கமும், இந்த பக்கம் இந்த பக்கம் மூணால் பெருக்கிறப்ப மூணு N by two into two A plus மூணு N minus one into D. இப்போ இதை பாருங்கள், இது எதோட ஃபார்முலா? எஸ் த்ரீயோட ஃபார்முலா. அப்போ இதுக்கு பதிலாக நம்ம என்ன எழுதிக்கலாம்? S three. இப்படி தான் இதை ஈஸியாக சால்வ் பண்ணலாம். ஜஸ்ட்டு இந்த ஃபார்முலாவை எழுதியிருக்கோம், விரித்து எழுதியிருக்கோம், கூட்டல் கழித்தல் பண்ணியிருக்கோம், நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஒன்பது முதல் நூறு வரை அதன் கதவுகளில் இலக்கமிடப்பட்ட வீடுகள் உள்ளன. அவற்றிலிருந்து ஒரு வீட்டு எண் சமவாய்ப்பு முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டால் ஃபஸ்ட்டு கண்டிஷன் இரட்டை எண் அல்லது முழு வர்க்கம் ரெண்டாவது கண்டிஷன் அல்லது முழு கண எண். ஸோ மூணு நிகழ்வுகள் கொடுத்துருக்காங்க. மொத்த வீடுகள் நூறு. ஏங்கிறது இரட்டை எண் எடுத்துட்டோம்னா ரெண்டுலேருந்து நூறு வரைக்கும் நமக்கு தெரியும், அன் ஐம்பது இருக்கும். அப்போ பி ஆஃப் ஏ ஐம்பது பை நூறு. முழு வர்க்க எண், முழு வர்க்கம்னு என்னப்பா? ஓர் ஒன்று ஒன்று, ரெண்டு ரெண்டு நாலு, மூணு மூணு ஒம்பது, அந்த வர ஆன்சர்ஸ் தான் முழு வர்க்கம். அப்போ அந்த ஆன்சர்ஸ் எத்தனை இருக்கும்? பத்து பத்தை நூறு வரைக்கும் இருக்கும். இப்போ பத்து பை நூறு கண எண். ஒரு எண்ணை மூணு தடவை பெருக்கி வரக்கூடிய ஆன்சர் தான் கண எண். அப்போ என்னென்ன கிடைக்கும்? ஒன்று, இது ரெண்டு க்யூபு, இது மூணு க்யூபு, இது நாலு க்யூப். அஞ்சு க்யூபு பண்ணுறப்ப அஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு அஞ்சு நூற்றி இருபத்தஞ்சுன்னு போயிடும். அப்போ நாலு பை நூறு. எல்லாத்துக்கும் வெட்டுக்கள் கண்டுபிடிக்கிறோம். ஏ வெட்டு பி. ஸோ சின்னது என்னது? ஏ வெட்டு பியில் இதான். இதில் உள்ள இரட்டைப்படை நம்பர்லாம் எடுத்து எழுதணும்னா அதுதான் ஏ வெட்டு பி. அடுத்து பி வெட்டு சி, இதான் சின்னது. இது ரெண்டுக்கும் உள்ள இரட்டைப்படை நம்பர் பாருங்கள், எட்டு அறுபத்தி நாலு. அடுத்து ஏ வெட்டு சி, அதே தான் ரெண்டு அந்த இரட்டைப்படை எண் மட்டும். மூணுக்கும் வெட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கே இருக்கிறத ஒப்பிட்டு பாருங்கள். ஏ வெட்டு பி, பி வெட்டு சி, ஏ வெட்டு சி மூணுலேயும் பொதுவாக இருக்கிறது என்னது? அறுபத்தி நாலு. அப்போ ஒன்றே ஒன்று, அப்போ ஒன்று பை நூறு. ஸோ ஜஸ்ட் இந்த பி ஆஃப் ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி ஃபார்முலா தெரியணும். அதில் பிரதியிட்டு சுருக்கணும்னா நமக்கு என்ன கிடைக்கும்? இதன் மதிப்பு கிடைக்கும். பார்க்க கணக்கு பெருசாக இருக்குன்னு நினைக்காதீங்க, ரொம்ப சிம்பிள் தான். நிகழ்தகவு அர்த்தம் நமக்கு அன்றாட வாழ்க்கையில் இருக்கிற விஷயந்தான் அது. ப்ளீஸ் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். அடுத்த கணக்கு எஃப் ஃப்ரம் மைனஸ் அஞ்சு கமா ஒன்பது டு ஆர். ஆர்னு என்னது? மெய்யெண்கள். எப்படி அதை வரையறுத்திருக்காங்க? மைனஸ் அஞ்சு less than or equal to x less than ரெண்டுனா ஆறு எக்ஸ் ப்ளஸ் ஒன்னா அதோடைய சார்பு. அதே ரெண்டு less than equal to x less than ஆறுனா அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று அதற்குரிய சார்பு. ஆறு less than x equal to x less than equal to நைன்னா மூணு எக்ஸ் மைனஸ் நாலா. ஃபஸ்ட்டு இந்த கொடுத்துருக்கதை எடுத்துக்குவோம். இதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, இங்கே நடுவில் ஜீரோ இருக்கும், இங்கிட்டு ஒன்று ரெண்டுன்னு பாசிட்டிவ் நம்பர்ஸ் இருக்கும். இந்த ப்ராக்கெட்டுக்கு அர்த்தம் ஒன்பதுக்கு முன்னாடி எட்டு வரைக்கும் எடுத்துக்கணும். அடுத்து இங்கே பார்க்குறப்ப என்னப்பா கிடைக்குது? மைனஸ் அஞ்சு. அப்போ இங்கிட்டு மைனஸ் அஞ்சு வரைக்கும் இருக்கும். ஸோ மைனஸ் அஞ்சுலேருந்து ஒன்பது வரைக்கும் உள்ள எண்களை டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து ஒவ்வொரு அடைப்புக்குறிக்குள்ளார எண் கோட்டை வச்சு தான் அதை முடிவு பண்ணணும். இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் மைனஸ் அஞ்சை விட பெருசு, ரெண்டை விட சிறுசு. அப்போ எண் கோட்டில் நமக்கு எப்படி வரும்? மைனஸ் அஞ்சில் ஆரம்பித்து ஒன்று வரைக்கும். அடுத்து ரெண்டை விட பெருசு, ஆறை விட சிறுசு, இது வரைக்கும். அடுத்து ஆறை விட பெருசு சமம் ஒன்பதுக்கு ச கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்தந்த எண்கள். ஸோ எஃப் ஆஃப் மைனஸ் அஞ்சுன்னு கொடுத்தா இதை உபயோகிக்கணும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு எஃப் ஆஃப் அஞ்சுன்னு கொடுத்தாங்கன்னா இதை உபயோகிக்கணும். அது எஃப் ஆஃப் ஆறுனா இதை உபயோகிக்கணும். அந்த மாதிரி மாற்றி மாற்றி அந்த இந்த உள்ள அந்த ப்ராக்கெட் எழுத உங்களுக்கு தெரியணும். ஃபஸ்ட்டு கேள்வி எஃப் ஆஃப் மைனஸ் மூணு ப்ளஸ் எஃப் ஆஃப் ரெண்டு. மைனஸ் மூணு எங்கே இருக்குது? இந்த இருக்குது. அப்போ எதை உபயோகிக்கணும்? ஆறு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. அதில் இந்த மைனஸ் மூணு பிரதியிட்டால் வர வேல்யூ தான் எஃப் ஆஃப் மைனஸ் மூணு. அடுத்து பாருங்கள், எஃப் ஆஃப் ரெண்டு, ரெண்டு எங்கேப்பா இருக்குது? இந்த இருக்குது. அப்போ இதுக்குரியது என்னப்பா? அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. அதில் பிரதியிட்டு வர மதிப்பு ரெண்டையும் கூட்டினோம்னா நமக்கு அந்த ஆன்சர் கிடைக்கும். இப்போ எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு, மைனஸ் ரெண்டு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அப்போ ஆறு எக்ஸ் ப்ளஸ் ஒன்னில் பிரதியிடணும் மைனஸ் ரெண்டை. எஃப் ஆஃப் ஆறு, ஆறு எங்கே இருக்குது? மூணு எக்ஸ் மைனஸ் நாலில் அது இருக்குது. அப்போ அதை பிரதியிடணும். எஃப் ஆஃப் நாலு, நாலு எங்கே இருக்குது? அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று, அதில் பிரதியிடணும். பிரதிட்டு சுருக்கினதுக்கப்புறம் அவங்க கேட்டிருக்கிறது என்னது? ரெண்டு இன்ட்டு எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு மைனஸ் எஃப் ஆஃப் ஆறு பை எஃப் ஆஃப் நாலு மைனஸ் எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு. ஸோ ரெண்டு இன்ட்டு மைனஸ் பதினொன்று மைனஸ் பதினாலு பை எழுபத்தொம்போது மைனஸ் எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு என்னப்பா? மைனஸ் பதினொன்று.
கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள், ப்ளஸ் கேட்டிருக்காங்க. சரியா? அப்போ கீழே என்னப்பா வரும்? ப்ளஸ்ஸு எழுபத்தி ஒன்பது. அடுத்து இங்கே என்ன இருக்குது? மைனஸ் பதினொன்று. அப்போ ப்ளஸ் என்ன ஆயிரும்? இங்கே மைனஸ் பதினொன்றுன்னு ஆயிரும். சுருக்கிறப்ப மைனஸ் ஒன்பது பை பதினேழுன்னு கிடைக்கிது. அடுத்த கணக்கு பாருங்கள். முக்கோணம் ஏபிசியில் சி ஆனது செங்கோணம். ஒரு முக்கோணம், அதில் சி வந்து என்னப்பா? செங்கோணம். பக்கங்கள் சிஏ மற்றும் சிபியின் நடுப்புள்ளிகள் முறையே பி மற்றும் கியூ. சிஏவோட நடுப்புள்ளி முறையேன்னு கொடுத்தாலே சியோடது சிஏவோடது பி, அடுத்து சிபியோடது கியூ. இப்படி நமக்கு என்னது நாலு இன்ட்டு இந்த மாதிரி நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ செங்கோணங்கள் எந்தெந்த செங்கோணங்கள் இருக்குது? ஏ கியூ சி, அடுத்தது பிபிசி, ஏபிசி. இந்த சியை வச்சு மூன்று செங்கோணங்கள் கிடைக்குது. ஃபஸ்ட்டு ஒன் வந்து என்னது? ஏ கியூ சி, அடுத்தது பிபிசி, அடுத்தது ஏபிசி. ஒவ்வொன்றையும் பிதாகரஸ் தேற்றப்படி எழுதுகிறப்ப நமக்கு தெரியும் கர்ணத்தோடைய வர்க்கம் வந்து மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம் அப்படின்னு. ஏக்யூசியில் எழுதுகிறோம். A Q square equal to A C square plus Q C square. அடுத்தது பிபிசியில் எழுதுகிறோம். B P square equal to P C square plus B C square. அடுத்தது ஏபிசியில் A B square equal to A C square plus B C square. மூணையும் வச்சுக்கிறோம். முதல் ரெண்டை மட்டும் கூட்டுறோம். ஏன்னா நமக்கு இங்கே என்ன தேவைப்பா? A Q square plus B P square, A Q square plus B P square. அதனால் இது ரெண்டையும் கூட்டுறோம். A Q square plus B P ஸ்கொயர்னால் இங்கிட்டு இருக்கிறத கூட்டுறோம். இது ப்ளஸ் இது ரெண்டு பக்கமும் நாலால் பெருக்கிறோம். ஏன்னா இங்கே நாலு இன்ட்டுன்னு தானே இருக்குது, பெருக்கிட்டோம். இப்போ இங்கே ஒவ்வொன்றையும் நாலால் பெருக்கிக்கிறோம்ப்பா. இப்போ என்ன கிடைக்குது? ஸோ ஃபஸ்ட்டு நாலு ஏசி ஸ்கொயர், இங்கே இருக்கிற ஆன்சர் இருக்குது பாருங்களேன், ஆன்சர் இங்கே அதானே வரப்போகுது ஏபி ஸ்கொயருக்கு. அந்த ஏசி பிசியை முன்னாடி எழுதிக்கிட்டு இந்த ரெண்டையும் எப்படி விரித்து எழுதுறோன்னு பாருங்கள். இதை வந்து ரெண்டு இன்ட்டு ரெண்டு தானே நாலு, அப்போ ஹோல் ஸ்கொயர் போடுறோம், ரெண்டு கியூசி ஹோல் ஸ்கொயர். அதே மாதிரி ரெண்டு பிசி ஹோல் ஸ்கொயர், இதை இங்கே முன்னாடி எழுதிட்டோம். ஸோ இப்போ இங்கே வாங்க, விஷயத்துக்கு வாங்க. கியூங்கிறது என்னப்பா? பிசியோட நடுப்புள்ளி. இங்கே பிங்கிறது என்னப்பா? ஏசியோட நடுப்புள்ளி. அப்போ ரெண்டு கியூசியை எப்படி எழுதிக்கலன்னா ஒரு பிசிக்கு சமம். இதுவும் கியூசியோட அளவு தான், இதுவும் கியூசியோட அளவு, நடுப்புள்ளிங்கிறனால. அப்போ ஒரு பிசி ஸ்கொயர்னு எழுதிடலாம். ரெண்டு கியூசிக்கு பதில் என்ன எழுதிடலாம்? ஒரு பிசி ஸ்கொயர். அதே மாதிரி பிசி, இது பிஏனாலும் இது எதுக்கு சமம்ப்பா? பிசியும் பிஏவும் சமம். இது ரெண்டும் சமம்ங்கிறப்ப மொத்தமாக எழுதுகிறப்ப ரெண்டு மடங்கு எழுதுறதுக்கு ஒரு ஏசி ஸ்கொயர் எழுதிடலாம்.
காரணம் கீழே எழுதணும். கியூ மற்றும் பி பி முறையே பிசி மற்றும் ஏசியின் நடுப்புள்ளிகள். இப்போ கூட்டுங்க. இந்த இருக்குது நாலு ஏசி ஸ்கொயர், இந்த இருக்குது ஒரு ஏசி ஸ்கொயர், அப்போ அஞ்சு ஏசி ஸ்கொயர். இது நாலு பி ஸ்கொயர், இது ஒரு, அப்போ அஞ்சு பிசி ஸ்கொயர். அஞ்சை பொதுவாக எடுக்கிறோம். ஏசி ஸ்கொயர் ப்ளஸ் பிசி ஸ்கொயரோட மதிப்பு என்னப்பா? ஏபி ஸ்கொயர். ரொம்ப சிம்பிளான கணக்கு. கொஞ்சம் என்ன பண்ணணும், பொறுமையாக அந்த அந்த இடத்துல அந்த நடுப்புள்ளியை மட்டும் விரித்து எழுதுகிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ம் கணக்கை பாருங்கள். Cos square theta by sine theta P, sine square theta by cos square theta Q. நீங்கள் இந்த காஸ் சைன் அப்படிங்கிறத விட்டுருங்க. ஜஸ்ட்டு என்ன எடுத்திருக்காங்க, இது பியின் மதிப்பு, இது கியூவின் மதிப்பு, அப்படியே பிரதியிடுறோம். P square Q square P square plus Q square plus மூணு என்ன கொண்டு வரணும், ஒன்று, அது இருக்கட்டும். இப்போ இதை வந்து என்ன பண்ணுறோம், காஸ் ஸ்கொயர் டீட்டா இங்கே டூ இருக்குது, அப்போ காஸ் பவர் ஃபோர் டீட்டா, இது sine power four theta, sine square theta cos square theta, ரெண்டு அடித்து கொடுத்துட்றோம். இங்கே இங்கே அடிக்கிறோம், இங்கே இங்கேயும் அடிக்கிறோம். இங்கே உள்ள என்ன பண்ணுறோம், cos power four theta sine square theta sine power four theta cos square theta plus மூணு விரிச்சு எழுதியிருக்கோம், அவ்வளோதான். இப்போ மிச்சம் என்ன இருக்குது, cos square theta sine square theta. இப்போ மீச்சிமா எடுக்கிறோம். மீச்சிமா என்னப்பா, வேறு வேறையாக இருக்கிறப்ப sine square theta cos square theta. So அப்போ இதால் பெருக்கிறோம் காஸ் பவர் சிக்ஸ் டீட்டா, இங்கே இதால் பெருக்கிறோம் சைன் பவர் சிக்ஸ் டீட்டா. இங்கே ரெண்டுமே இல்லை, அதனால் மூணு sine square theta cos square theta. கீழே இருக்கிறது இங்கே இருக்கிறது என்ன ஆயிரும், கேன்சல் ஆயிரும். இப்போ நம்ம க்யூப் ஃபார்முலா, ஏன்னா எல்லாமே த்ரீன்னு வருதா, இது மூவி ரெண்டு, அதனால் க்யூப் கா மூ ஆறு எப்படி பிரித்து எழுதலாம், ஈர் மூணு ஆறு. Cos square theta whole cube cos square theta whole cube plus sine square theta whole cube plus மூணு cos square theta sine square theta ஒரு ஒன்றால் பெருக்கிறோம். ஏங்கிறது இந்த ஸ்டெப்பில் பார்ப்போம். ஒன்றுக்கு பதிலாக நம்ம என்ன போட்டுக்கிறோம்னா, நம்மளோட ஐடென்டிட்டி என்ன தெரியும்பா, cos square theta plus sine square theta மதிப்பு ஒன்று, அதை இங்கே பிரதிட்டுக்கிறோம். இப்போ இது எந்த வடிவத்தில் இருக்குது பாருங்கள். A plus B whole cube equal to A cube plus B cube plus three A B into A plus B, அந்த வடிவத்தில் இருக்குது. அப்போ அந்த விரிச்சிருக்கிறத நம்ம எப்படி சுருக்கிக்கலாம், A plus B whole cube, ஏங்கிறது காஸ் ஸ்கொயர் டீட்டா, பிங்கிறது சைன் ஸ்கொயர் டீட்டா. அப்போ நமக்கு என்ன தெரியும்பா, திரும்பவும் அந்த identity cos square theta sine square theta மதிப்பு என்னப்பா, ஒன்று. அப்போ ஒன்று கியூப் பண்ணாலும் திரும்ப என்ன தான் கிடைக்கும், ஒன்றே தான் கிடைக்கும். அடுத்த கணக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த முற்றுரிமைகளை கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். A plus B whole square equal to A square plus B square plus two A B. Suppose ஒரு இடத்துல A square plus B square மதிப்பு கண்டுபிடிக்கணும்னா இந்த டூ ஏபிங்கிட்ட போகிறப்ப என்ன ஆகும், A plus B whole square minus two A B. இது ஒரு ஹெல்ப்பாக பண்ணும் ஆல்ஃபா பீட்டா கணக்குகளில், அதான் பார்க்க போகிறோம், அதுக்கு ஒரு முன்னோட்டம். அல்லது ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர்னாலும் இப்படி விரிச்சு எழுதுவோம். அது ஒரு சில சம்மில் ஏ மைனஸ் பி மதிப்பு இருக்குது அப்படின்னா A square plus B square கண்டுபிடிக்க வேண்டிய நேரத்தில் A minus B whole square, இந்த மைனஸ் அங்கிட்டு போகிறப்ப என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஆயிரும். இப்போ பாருங்கள், நமக்கு என்ன தெரியும்? இதுவும் A square plus B square, இதுவும் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர்னா இது ரெண்டு எப்படிப்பா இருக்கும்? சமமாக இருக்கும். அப்போ ஈக்குவல் பண்ணுறோம். ஈக்குவல் பண்ணுறப்ப நமக்கு என்ன கிடைக்குது? A minus B whole square equal to, இது இங்கிட்டு போகிறப்ப மைனஸ் டூ ஏபி ஆகும். அப்போ A minus B whole square equal to A plus B whole square minus நாலு ஏபி. வெறும் ஏ மைனஸ் பி ஒரு கணக்கில் கண்டுபிடிக்கணும்னா, ஏன்னா நமக்கு என்ன தெரியும்? ஆல்ஃபா பீட்டா கணக்கை பொறுத்த வரைக்கும் அந்த மூலங்களின் கூடுதல், அதாவது இப்போ ஏபிங்கிறது மூலம்னா மூலங்களின் கூடுதல்னா ஏ ப்ளஸ் பி, மூலங்களின் பெருக்கல்னா ஏபி, அதுதான் இருக்கும். ஏ மைனஸ் பி அங்கே இருக்காது. அப்படிப்பட்ட சமயத்தில் ஏ மைனஸ் பி கண்டுபிடிக்க சொல்கிறாங்க, அதாவது ஆல்ஃபா மைனஸ் பீட்டா கண்டுபிடிக்க சொல்கிறாங்கன்னா இதுதான் formula, root of A plus B whole square minus four A B. அதே ஆல்ஃபா பீட்டானா ஆல்ஃபா மைனஸ் பீட்டா கண்டுபிடிக்கணும்னா root of alpha my plus beta whole square minus four alpha beta கண்டுபிடிச்சோம்னா கிடைக்கும். அதே மாதிரி ஏ கியூப் மைனஸ் பி கியூபுக்கு பாருங்கள், இது ஒரு formula, A minus B whole cube plus three A B into A minus B. அதே மாதிரி ஏ கியூப் ப்ளஸ் பி கியூபுக்கு இந்த ஃபார்முலாவும் அப்ளிகபிள் ஆகும். ஸோ இதுவும் சில இடத்துல யூஸ் பண்ணுவோம், ஏன்னா நமக்கு ப்ளஸ்ஸும் பெருக்கல் தான் இருக்கும் அந்த மூலங்களின் கூடுதல். ஸோ இந்த பேஜை ஒரு தடவை ரீகால் பண்ணிக்கோங்க, படிச்சுக்கோங்க நல்லாவே. அப்போ தான் நீங்கள் வந்து because அடிக்கடி அந்த நம்ம தெரியும் இயற்கணிதத்தில் மூணு ஃபைவ் மார்க்குன்னு பெரும்பாலும் அந்த ஆல்ஃபா பீட்டா சம்மந்தமான கணக்கு ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அப்போ இந்த ஒரு பேஜ் மட்டும் தரவாக படிச்சுக்கோங்க. ஸோ கணக்கு பாருங்கள், x square plus seven x plus டென்னு இதோடைய மூலங்கள் கொடுத்துருக்காங்க ஆல்ஃபா பீட்டான்னு, இதெல்லாம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்கள், கொடுத்துருக்கதை வந்து இந்த சமன்பாடோட ஒப்பிட்டு பார்க்குறோம். A x square plus b x plus சியோட ஏபிசியோட மதிப்பு இருக்குது. Alpha plus beta formula minus B by A minus ஏழுன்னு கிடைக்குது. Alpha beta formula C by A பத்துன்னு கிடைக்குது. இப்போ ஆல்ஃபா மைனஸ் பீட்டானா இப்போ தான் நான் சொன்னேன், அதோட ஃபார்முலா என்னப்பா? Root of alpha plus beta whole square minus நாலு ஆல்ஃபா பீட்டா சப்ஸ்டியூட் பண்ணோம்னா கிடைக்கும். இதுதான் alpha minus beta. Alpha square plus beta ஸ்கொயர்னா இப்போ ஃபஸ்ட்டு பார்த்த ஃபார்முலா. அப்போ alpha plus beta whole square minus two alpha beta, அதில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம், alpha square plus beta square கிடைக்குது. Alpha cube plus minus beta கியூப்னா இதுவும் அந்த ஃபார்முலாவில் இருக்குது. Alpha minus beta whole cube plus three alpha beta into alpha minus beta. Alpha minus beta என்னது? மூணு. அந்த மூணை இங்கே பிரதியிடுறோம், நமக்கு alpha cube minus beta cube கிடைக்குது. Alpha by beta plus beta by ஆல்ஃபானா மீச்சிமா எடுக்கிறோம், குறுக்க பெருக்கிறோம், alpha square plus beta square. Alpha square beta square இப்போ தான் கண்டுபிடிச்சோம் இருபத்தொம்போதுன்னு. அப்போ இருபத்தொம்போது ஆல்ஃபா பீட்டா மதிப்பு இந்த இருக்குது, அப்படி பிரதியிடுறோம். ஸோ நீங்கள் கொஞ்சம் இந்த ஃபார்முலாஸ் படிச்சிங்கன்னா அந்த ஆல்ஃபா பீட்டா கணக்கு ஈஸியாக இருக்கும், டக்குன்னு நம்ம வேகமாகவும் முடிச்சிடலாம், ஒரு ஃபைவ் மார்க்ஸ் வாங்கிடலாம்.
ஸோ இந்த கணக்கில் பிக்யூசி புள்ளிகள் வந்து ஒரு கோடமைவண்ணன் கொடுத்துருக்காங்க. ஒரு கோடமைவண்ணா மொதல் கண்டிஷன் பார்ப்போம். இது வந்து ரெண்டாவது ஒரு சமன்பாடு. மொதல் பிசி வரக்கூடிய இந்த ஒரு கோடமையான கண்டிஷனில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம்னா ஒரு சமன்பாடு கிடைக்கும். அதையும் இதையும் தீர்த்தோம்னா பிசியின் மதிப்பு கிடைக்கும். ஸோ ஒரு கோடமையான ஃபார்முலா பாருங்கள், இப்போ எப்படி எழுதணும்னு. மூணு புள்ளிங்கனால X Y plus X Y plus X Y equal to X Y plus X Y plus X ஒய்னு எழுதிக்கோங்க. அடுத்து என்ன பண்ணணும்னா one two three one two three ஆரம்பிங்க. ஒன் டூ, அடுத்து என்னப்பா ஆரம்பிக்க, ஒன் டூக்கு அடுத்து என்ன வரும்னா இங்கேருந்து ஆரம்பிங்க. டூ த்ரீ, அடுத்து த்ரீ ஒன். புரியுது எப்படி போடணும்? One two two three three one. இப்போ இதை எப்படி மாற்றி போடுங்க. இந்த டூ ஒன்னை ஒன் டூவை டூ ஒன், இங்கே டூ த்ரீன்னு இருக்கா, இதுக்கு த்ரீ இதுக்கு டூ, இங்கே த்ரீ ஒன்றுன்னு இருக்கா, இதுக்கு ஒன் இதுக்கு த்ரீ. புரியுது எப்படி ஃபார்முலா எழுதியிருக்கேன் மிஸ்ஸிங்கன்னு? ஸோ சிம்பிளாக நீ ஞாபகம் வச்சுக்கிறது தான். X Y plus X Y plus X Y நம்ம ரெண்டு பக்கம் போடுங்க. சமன்பாடோட ஈக்குவல் டு போட்டு one two two three three one, one two two three three one அப்படி போடுங்க. அடுத்து ஒவ்வொன்றையும் மாற்றி போட்டிங்கன்னா நமக்கு அந்த ஃபார்முலா கிடச்சிரும். இந்த புள்ளிகளில் அங்கே கொடுக்கிற X one Y one, X two Y two, X three Y three பிரதியிட்டோம்னா, பிரதியிட்டு solve பண்ணோம்னா நமக்கு இந்த ஈக்குவேஷன் கிடைக்குது. அதையும் அந்த கொடுத்த ஈக்குவேஷனையும் நம்ம சால்வ் பண்ணோம்னா ஏ பி மதிப்பு என்ன, சி மதிப்பு என்னன்னு கிடைக்கும். சரியா? ஃபைவ் மார்க்ஸில் ஈஸியாக நீ மார்க் வாங்கலாம். ஸோ கொஞ்சம் அந்த ஃபார்முலா எப்படி எழுதணும்னு பாருங்கள். ஆர் கமா மைனஸ் ரெண்டு என்ற புள்ளி வழி செல்லும் ஆயச்சின் வெட்டுத்துண்டுகளின் கூடுதல். ஸோ வெட்டுத்துண்டுங்கிற வார்த்தை வந்தனாலே அது வடிவம் என்னப்பா? X by A plus Y by B equal to one. கூடுதல்ங்கிறப்ப அந்த ஏ ப்ளஸ் பியோடது அஞ்சு, பி என்னவா இருக்கும்? அஞ்சு மைனஸ் ஏ. ஸோ இப்போ வடிவம் X by A plus Y by B equal to one. பிக்கு பதில் என்ன போடுறோம்? அஞ்சு மைனஸ் ஏ. மீச்சியமாக எடுக்கிறோம். ஏ இன்ட்டு அஞ்சு மைனஸ் ஏ குறுக்க பெருக்கிறோம், ஈக்குவல் டு ஒன். இந்த ஒன்றால் அதை பெருக்கி வச்சுக்கிறோம். கொடுத்துருக்கிறது என்னது? ஆறு கமா மைனஸ் ரெண்டு இந்த புள்ளியில் இருக்குது அப்படின்னா எக்ஸுக்கு பதிலையும் ஒய்க்கு பதிலையும், எக்ஸுக்கு பதிலாக ஆறும் ஒய்க்கு பதிலாக மைனஸ் ரெண்டும் இந்த சமன்பாட்டில் பிரதியிடலாம். பிரதியிட்டு சுருக்கிறப்ப நமக்கு என்ன கிடைக்குது? ஏயின் மதிப்பு பத்து, ஏயின் மதிப்பு மூணுன்னு கிடைக்கிது. இப்போ தனியாக ஏயின் மதிப்பு பத்து, ஏயின் மதிப்பு மூணு, பி என்னப்பா? அஞ்சு மைனஸ் ஏ. ஸோ ஏ பத்துனா பி என்னவா இருக்கும்? அஞ்சு மைனஸ் பத்து மைனஸ் அஞ்சு. ஏ மூணுன்னா பி என்னவா இருக்கும்? அஞ்சு மைனஸ் மூணு ரெண்டு. ஸோ ஏ பத்துனா பி மைனஸ் அஞ்சு. ஸோ இந்த சமன்பாட்டில் போட்டு சுருக்கிறோம் மீச்சியமாக எடுத்து. அதே மாதிரி ஏ மூணுன்னா பி ரெண்டு. இந்த சமன்பாடு எக்ஸ் பை ஏ மூணுன்னு போடுறோம், ஒய் பை ரெண்டுன்னு போடுறோம். மூவி ரெண்டு ஆறு, குறுக்க பெருக்கிறோம். ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு ஒய் ஈக்குவல் டு ஒன்றுன்னு கிடைக்கிது. அப்போ ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு ஒய் ஈக்குவல் டு ஆறு, ஆறு இங்கிட்டு வரப்போ மைனஸ் ஆறுன்னு வந்துடும். சரி, அந்த ரெண்டு சமன்பாடு கிடைக்கும். கொஞ்சம் சம் நீளமாக இருக்குன்னு பார்க்காதீங்க, ஈஸியாக நீ மார்க் வாங்கலாம்.
ரொம்ப சிம்பிள் சம் தான், பார்க்க தான் நீளமாக இருக்கும். ஒரு நம்பர் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒரு நம்பர் எக்ஸு ப்ளஸ் மாறிலி ஈக்குவல் டு ஜீரோங்கிற சமன்பாட்டோட சமம்னு கொடுத்துட்டாங்க. ஸோ மூலங்கள்னு கொடுத்தாலே என்னப்பா அது சமம்னா delta equal to B square minus, ஏன்னா அது ஏற்கனவே இங்கே ஏபிசி வரனால அதை கேபிட்டல் எழுதியிருக்கும். அவ்வளவே அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, குழப்பாதுன்னு குழப்பாமல் இருக்கணும்னு. அப்படி இருந்தால் அதை நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. முதல் அந்த கொடுத்துருக்க சமன்பாடை அந்த A X square plus B X plus C, இங்கே ஸ்மால் லெட்டர்ஸ் தான் வரும். இங்கே ஆல்ரெடி ஏபிசி இருக்கனால இங்கே நம்ம என்ன பிரதிட்டுக்கிறோம், கேபிட்டல் லெட்டர்ஸ் பிரதிட்டுக்கிறோம், அவ்வளோதான். அப்போ ஏங்கிறது இது, பிங்கிறது இது, சிங்கிறது இது. இப்போ இந்த மூலங்கள் சமம்னா என்னப்பா, பி ஸ்கொயர் மைனஸ் டெல்டாவோட மதிப்பு ஜீரோ. அப்போ அப்படியே பிக்கு பதிலாக பி மைனஸ் ஃபோர், ஏக்கு பதிலாக ஏ, சிக்கு பதிலாக சி போடுறோம். இப்போ வந்து உள்ளே கொண்டு போய் இதை எப்படி இருக்குது, மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் பண்ணுறப்ப நாலுன்னு ஆயிரும். A square plus B square minus two A B, அதை விரித்து எழுதுகிறோம். A minus B whole square, அந்த ஃபார்முலாவில் A square A power four, B square B square C square minus two A B, two into A square into B C, two A square B C, நடுவில் மைனஸ் இங்கே C square into B square B square C square, C square into A C A C cube, A B into B square minus A B cube minus A B A C, அப்போ ப்ளஸ் ஏ ஸ்கொயர் பிசின்னு ஆயிரும். இப்போ இதை விரித்து எழுத போகிறோம். நாலால் இதை வகுத்துக்கோ, இங்கேயும் நாலு இருக்குது, இங்கேயும் நாலு இருக்குது. உள்ளே கொண்டு இதை அப்படியே எழுதுகிறோம், ஏன்னா இது ஒன்றும் மாற்றம் இல்லை. இந்த மைனஸ் உள்ளே கொண்டு போகிறோம். மைனஸ் பி ஸ்கொயர் ஸ்கொயர் இது எல்லாம் ப்ளஸ் ஆயிரும், இது மைனஸ் ஆயிரும். இங்கே ஒரு பி ஸ்கொயர் சி ஸ்கொயர், இங்கே ஒரு minus B square C square அடித்து கொடுக்குறோம். ஒரு ஏயை காமனாக வெளியெடுக்கிறோம். அப்போ என்ன வரும்பா, ஏ கியூப், இங்கே ரெண்டு ஏபிசி, இங்கே வெறும் சி கியூப், இங்கே வெறும் பி கியூப், இங்கே ஒரு ஏ போயிருச்சு, அப்போ ஒரு ஏபிசி இருக்கும். இப்போ இந்த ஏ இருக்குது, ஏ கியூப், இதுவும் இதுவும் என்னப்பா ரெண்டும் ஒரே தான், ஏபிசி ஏபிசி கூட்டி போட்டுறோம், மைனஸ் மூணு ஏபிசின்னு ஆர்டராக எழுதுகிறோம். A cube B cube C cube, இது ரெண்டையும் கூட்டி வர்றது. அப்போ இது எப்படி இருக்குது, ஈக்குவல் டு ஜீரோன்னு இருக்குது. அப்போ ஒன்று ஏ ஈக்குவல் டு ஜீரோ அல்லது இந்த முழு மதிப்பு ஈக்குவல் டு ஜீரோ. அதாவது ஏ ஈக்குவல் டு ஜீரோ, இந்த மைனஸ் அங்கிட்டு போகிறப்ப என்ன ஆயிரும், ப்ளஸ் ஆயிரும். அதான் கடைசியாக நிரூபிக்க வேண்டியது. ஏ ஈக்குவல் டு ஜீரோ அல்லது A cube plus B cube plus C cube equal to மூணு ஏபிசி. ஸோ ரொம்ப ரேராக கேட்குற கணக்கு, இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். மூலம் மெய் சமம்னா என்ன அர்த்தம்ப்பா, பி ஸ்கொயர் மைனஸ் ஃபோர் ஏசியோட மதிப்பு ஜீரோ. அந்த கொடுத்துருக்க சமன்பாட்டிலேருந்து எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி இருக்கிறது ஏ, எக்ஸுக்கு முன்னாடி இருக்கிறது பி, எழுத்துக்களோ சே, ஏன்னா கண்டிப்பாக அதில் நம்பர் கொடுக்க மாட்டாங்க இந்த மாதிரி நிரூபிக்கிறதுல, எழுத்துக்களாக கடைசியாக இருக்கிறது சி. இந்த பிர இந்த சமன்பா இந்த பி ஸ்கொயர் மைனஸ் ஃபோர் ஏசியில் நீங்கள் அதை பிரதியிட்டிங்கன்னா, பிரதியிட்டு பெருக்கி கூட்டுறதை கூட்டி கழிக்கிறத கழித்து சுருக்குனிங்கன்னா கண்டிப்பாக என்ன கிடைக்கும் நமக்கு, ஒரு அந்த கேட்ட ஆன்சர் கிடைச்சிரும். சரியா?
ஸோ கொஞ்சம் இந்த கணக்கெல்லாம் திரும்ப திரும்ப பாருங்கள். மிக முக்கிய கணக்குகள். கண்டிப்பாக நிறைய மார்க் வாங்கணுன்னா இந்த மாதிரி பார்க்காத கணக்குகளை பார்க்கணும். ஒன் ஆர் டூ டைம்ஸ் இந்த வீடியோ பார்த்து புரிஞ்சு நல்லபடியாக எழுதுங்க. Thank you.